நாலே கால் வயசு வரைக்கும் அவர் என்னை எடுத்து வளர்த்தார். சீரடி பாபா மடியில் தான் வளர்ந்தேன். இப்படி எடுத்து இப்படி வீசி விட்டாங்கன்னா தட்டில் போய் விழுகும் அந்த சப்பாத்தி. அந்த அளவுக்கு கும்பல். திட்டிட்டு எனக்கு இன்னும் எத்தனை நாளைக்கு ஆயுசை கொடுப்பேன். ஆனால் எனக்கு பாபா வச்ச பேர் சாய் தாயாரம்மா.
கேட்குறேன்னா, அந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையாருக்கு வந்து எப்படி தெரிஞ்சாங்க பாபா வந்து இப்படி ஒருத்தர் வந்து தன்னுடைய சக்தியை வந்து வெளிப்படுத்திட்டு?
அது ஒருத்தர் வந்து மாமிசத்தை கொண்டு வந்து ஒரு தட்டு நிறைய வச்சு அவருக்கு சாப்பாடு மாதிரி இலையை போட்டு மூடி கொண்டு வந்து வச்சார்.
ம் சரி சரி சரி.
அவர் கை வச்ச இடம்தான் இது.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
நானா பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூட நான் அறியேன். யாருக்காவது ஆபத்துன்னா போயிடுவார், மறைஞ்சிடுவார். அதுக்கப்புறம் நாங்கள் பாபாவை காணோம் பாபாவை காணோம் தேடிட்டு இருப்போம். மணலை கொட்டினார், அது அரிசியாச்சு. தண்ணியை தொட்டார், எண்ணெயாச்சு. அவர் என்னென்ன நினச்சாரோ அத்தனையும் வந்தது. பாத்திரம் பண்டம் எல்லாமே வந்தது. ஆனால் எல் பாபா வந்து சாய்பாபா வந்து ஸ்ரீகிருஷ்ணர் தான் பாபா கோயில் கட்டுறார்.
ஓ, பாபா கோயில் கட்டிடுறாங்க.
ஆனால் பாபாவுக்குன்னு யாராவது கோயில் கட்டுறாங்கன்னா அது நான் இருக்கக்கூடிய இடம் மட்டும். என் பிடி எப்படி இருக்கு?
உடும்பு பிடியாக இருக்கு. வணக்கம் speak tv நேயர்களே, நான் இருக்கக்கூடிய இடம், நம்ம சந்திக்கக்கூடிய அம்மா யாருன்னா உங்களுக்கு தெரியும். குழந்தையிலேருந்தே வந்து சாய்பாபா கிட்டேருந்து வளர்ந்தவங்க. கடைசியாக ஒரு புகைப்படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்டர்நெட்லலாம் பார்த்துருப்பீங்க. நான்கு பேர் உள்ள, அதாவது சாய்பாபா கூட வந்து ஒரு நான்கு பேர் இருப்பாங்க. அதில் ஒரு குழந்தையா இருப்பாங்க பாருங்கள், அந்த அம்மா தான் இவங்க. அம்மாவுடைய அருள் வந்து பார்த்திங்கன்னா நுழையும் போதே எனக்கு வந்து ஒரு ஒரு மிராக்கிள் நடந்தது. அந்த மிராக்கிள் என்னென்னா, உண்மையை வந்து, அதாவது என்னுடைய வாழ்க்கையை பற்றி நுழையும் போதே சொன்னாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அம்மாவுடைய பவர்னு சொல்லலாம், ஏன்னா சாய்பாபாவுடைய அருள். வணக்கங்கம்மா.
ஆ ஆசீர்வாதம்ப்பா.
ஆசீர்வாதத்தோட ஸ்டார்ட் பண்ணுறோம். சொல்லுங்கம்மா, சாய்பாபா பற்றி சொல்லுங்கள். நிறைய பேசியிருக்கீங்க, நம்ம ஸ்பீக் டிவிக்காக சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ நான் வந்து எங்கள் அப்பா ஊர் மதுரை, எங்கள் அம்மா ஊர் கரூர் வெள்ளியணை. எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு தாய் மாமா. எனக்கு ஒரு அண்ணன் உண்டு, ஆனால் இப்போ இல்லை. அவன் பேர் மீனாட்சி சுந்தரம். அதுக்கு அடுத்தாப்புல அவனுக்கு எட்டு ஒம்பது வயசுக்கு அப்புறம் நான் பிறந்தேன். நான் தான் எங்கள் அப்பா வச்ச பேர் சாய் சுகந்தி. ஆனால் எனக்கு பாபா வச்ச பேர் சாய் தாயாரம்மா. ரெண்டையும் இணைச்சி தான் சாய் சுகந்தி தாயாரம்மான்னு என் பேர்.
நானே சின்ன வயசில் ஒரு மாத குழந்தையில உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர்கிட்ட போனேன். எங்கள் அப்பா கொண்டு போய் அவரை ஒரு மாத குழந்தையில விட்டார். நாலே கால் வயசு வரைக்கும் அவர் என்னை எடுத்து வளர்த்தார். சீரடி பாபா மடியில் தான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு ஒரு நாலு மாதமாக அஞ்சு மாதத்தில் அவர் ஜீவசமாதி ஆனார். அதுக்கப்புறம் துவாரகா மாயி துவாரகா மாயி ஆகிட்டார். அதுக்கப்புறமும் நான் ரெண்டே கால் வயசு வரைக்கும் அங்கே தான் வளர்ந்தேன். அவர் சமாதிக்கிட்டே நானும் வளர்ந்தேன். என்னை எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. ஆறரை வயசு வரவே எங்கள் அப்பாவுக்கு இவர் உத்தரவு கொடுத்து உடனே என்னை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். அவ்வளோதான். ஆனால் நாலே கால் வயசில் எனக்கு என்ன விவரம் தெரியுமோ அதுதான்.
அந்த நினைவெல்லாம் இருக்கா?
ஆனால் ஆ
அந்த நினைவெல்லாம் இருக்கா? நாலரை வயசு வரைக்கும் இருந்த நினைவு.
அது ஓரளவு ஞாபகம் இருக்குது. இந்த கோதுமை மாவை கால்ராக்கெல்லாம் போட்டு தெளிப்பார். அப்புறம் அந்த குச்சி எடுத்து குச்சி தண்ணியே இல்லைன்னு அவர் ஆற்றுல குளிக்கக்கூடாதுன்னு அவரை தடுத்துட்டாங்க. அந்த ஆற்றுல தண்ணி குளிக்கக்கூடாதுங்கவும் இவர் என்ன பண்ணார், இதில் தானே குளிக்கக்கூடாது, என்ன நான் தண்ணியை தேடி போக வேண்டாம், என்னை தேடி தண்ணி வரும்னு சொல்லி அவர் எங்கே உட்காந்துருந்தாரோ அந்த இடத்துல கம்பை குத்தினார். மேலாடி அப்படியே தண்ணி எங்களுக்கெல்லாம் வேடிக்கை காட்டினார். அப்புறம் இப்படி ப தட்டினார்னா நெருப்பாக வரும்.
அது குழந்தையில வந்து உணர்ந்தீங்க அந்த மாதிரி அவர் தட்டி நிறைய பேர்
எல்லாமே நிறைய குழந்தைங்க அந்த அங்கே வளர்ந்த அவங்க அந்த ஊருக்குள்ளே இருக்கிற குழந்தையெல்லாம் நிறைய.
எல்லாம் குழந்தை.
அதோட நான் தனியாக இருந்தது நான் ஒரு ஆள் தான்.
நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் தான் போயிருக்கீங்க.
குழந்தையா போனது வந்து நான் ஆமாம், நான் தான் ஃபஸ்ட்டில் போய்.
ம்
அது அப்புறம் அவர் அவர் சாப்பிட்டு நான் பார்த்தது கிடையாது. பானை இருக்கும், பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அந்த பானை தண்ணியை மட்டுமே குடிப்பாரே ஒழிய எல்லாத்துக்கும் தனக்குன்னு கொடுக்கறத எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவார். மடிப்பிச்சை போய் எடுப்பார். அதில் நாங்களும் போவோம், குழந்தைகளாக போவோம். அந்த மடிப்பிச்சை எடுத்துகிட்டு வந்து சமைச்சி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுவார். திருவையில் கோதுமை அவரே அரைப்பார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஹிந்தியில் பேசுவார், த எல்லா மொழியிலும் பேசுவார். எனக்கு தெரிஞ்சது ரெண்டு மொழி தான், தெலுங்கு, தமிழ். ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் பல மொழிகள், எந்தெந்த கடவுள்கிட்டயே பேசுவார், கடவுள்கிட்ட பேசுவார்.
சாய்பாபாவிட்ட இன்னும் வேறு என்ன மாதிரியான மிராக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அந்த டைமில்? எந்த மாதிரி இருந்து சாய்பாபா கிட்ட மிராக்கள், பாபா கிட்ட இருந்த மிராக்கள் வேறு என்னென்னலாம் இருந்தது?
சாய்பாபா மராட்டி பாஷை, மராட்டிய பேசு, மராட்டி பேசி, கன்னடம், தெலுங்கு இதானே.
மிராக்கள் மிராக்கள்னால் இது வேறு என்ன மாதிரியான அற்புதங்கள் ம் பார்த்தீங்க? இல்லை இல்லை கட்டு கட்டு சாய்பாபா கிட்ட வேற எந்த மாதிரியான அற்புதங்கள் வந்து நீங்கள் கண்டீங்க அந்த நேரத்தில்?
அற்புதமாக தான் நான் சொல்கிறேனே. அந்த தண்ணி வரவழைக்கிறது, நெருப்பு வைக்கிறது, கோதுமை கால்ராவை நிப்பாட்டினது, புயல் வரும்பொழுது நிப்பாட்டினது. இந்த அவர் பல பேர் வந்து அவரை இழிவாக பேசினாங்க.
ஓஹோ!
ஒருத்தர் வந்து மாமிசத்தை கொண்டு வந்து தட்டு நிறைய வச்சு அவருக்கு சாப்பாடு மாதிரி இலையை போட்டு மூடி கொண்டு வந்து வச்சார். அதை வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு. கம்பை எடுத்து இப்படி காட்டினார். அது அவ்வளோ தாமரை பூவாக மாறிடுச்சு, பூவாக.
ம்.
அதே மாதிரி கறி குழம்பு அது இதுன்னு வேணும்னு அவரை பழி வாங்கிறதுக்கு பண்ணுவாங்க. அதை உடனே சாதாரணமாக ஆக்கிடுவாங்க.
அந்த கிராமத்து மக்கள்.
கிராமத்து மக்கள்னால் எல்லாரும் இல்லை, இந்த சில எதிரிகள் வந்து இவருக்கு எதிரிகள் நிறைய நிறைய உண்டு.
எதிரிகள் இருக்காங்க. இப்போ பாபாவுக்கு எதிரிகள் அங்கே அப்போ இருந்தாங்க. ஆ ஆ ஆ.
அந்த இடத்த விட்டு அவரை விரட்டணும்னு சொல்லிட்டு அவர் இந்த குஷ்டத்தெல்லாம் குணப்படுத்தினார். குஷ்டத்தை கையில் எடுத்து தடவி விட்டு அவர் இன்னொன்று, எப்பேற்பட்ட குஷ்டமும் நிவர்த்தனம் ஆகிடும்.
குஷ்ட நோய்கள்லாம்.
ஒருத்தருக்கு குழந்தை பிறக்க முடியாமல் ரொம்ப பாதியாக வந்து குழந்தை எடுக்க முடியல, தரிசனமெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. அப்போ அந்த காலத்தில் ஆஸ்பத்திரியும் கிடையாது. உடனே இவர் போய் அந்த விபூதியை கொடுத்து வயிற்றுல தடவை சொன்னார். உடனே குழந்தை பிறந்தது. இப்படி ம இதெல்லாம் பண்ணுவார்.
அதே மாதிரி அன்னதானம்லாம் அப்போவே வழங்கினாரா?
ஆ அன்னதானம்னா அவர் இருக்கும்போது அவர் கையால் ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அவர் போனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து நாங்கள் போனோம்.
ம்.
அவர் எனக்கு பதினோரு வயசு ப கணக்கில் நாங்கள் சீரடி போனோம். அப்போ தனியாக மண்டபத்தில் எல்லாம் கட்டி சப்பாத்தி ட்ரம்மு நிறைய சப்பாத்தி, குருமா, சாப்பாடு, ப அந்த இது இருக்குல்ல
சென்னா மசாலாவா?
இந்த பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி கூட்டு, சாம்பார், ரசம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பச்சை பட்டாணி. ம் ம்.
அங்கேருந்து அப்படி வீசி விடுவார் பாருங்க. அப்படியே தட்டில் போய் அந்த தட்டில் ஒன்று ஒன்று பக்கத்தில் இருந்தெல்லாம் போட மாட்டாங்க. இப்படி எடுத்து இப்படி வீசி விட்டாங்கன்னா தட்டில் போய் விழுகும் அந்த சப்பாத்தி. அந்த அளவுக்கு கும்பல் அன்னதானம் நடந்தது. மூணு வேளையும் உண்டு.
இன்னைக்கு அன்ன அந்த அன்னதானம் தான் இன்னைக்கு ஃபுல்லாக இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு.
அதான் அங்கே அந்த அவர் ஆரம்பித்தது தான் இப்போவும் இங்கே நடக்குது.
அதே மாதிரி பாபா வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் அந்த உணவு சமைக்கும் போது கையெல்லாம் விடுவாருங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க கரண்டிக்கு பதில்.
அது பானையில் அந்த அவரை வந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க.
அது உண்மையா? சரிம்மா.
அந்த அவருக்கு யாருமே எதுவும் கொடுக்கக்கூடாது, செய்யக்கூடாது, விளக்குக்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது, சாப்பாட்டுக்கு அரிசி கொடுக்கக்கூடாது, எதுவுமே ஊருக்காரவங்களே சேர்ந்து எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டார்.
கொடுக்கூடாது. ம்.
அப்புறம் அவர் என்ன பண்ணார், இப்படி மணலை எடுத்தார்.
மணலை கொட்டினார், அது அரிசியாச்சு. தண்ணியை தொட்டார், எண்ணெயாச்சு. அவர் என்னென்ன நினச்சாரோ அத்தனையும் வந்தது. பாத்திரம் பண்டம் எல்லாமே வந்தது. அப்போ அதில் இருந்து அதை பார்த்துட்டு நீங்கள்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள்லாம் கொடுத்துருக்கீங்களான்னு அவங்கெல்லாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் ஒன்றுமே செய்யலை, நாங்கள் போகவே இல்லை. ஆனால் எப்படி வந்ததுன்னு பகவான் அவர் கடவுளை போய் நீங்கள் சோதிக்கிறீங்க, அது உங்களுக்கு அணைய வினயமாயிடும் அப்படின்னு. அப்புறம் அப்படின்னா சாப்பாட்டை கடவுளாக இருந்தால் சூடு தெரியாதில்ல, அதனால் கையை போட்டு கிளறிட்டணும், நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு அப்படின்ட்டு கையை நல்லா கழுவிட்டு கையை விட்டு கிள
கொதிக்கிற சாதம்
கொதிக்கிறதுல சாப்பாட்டில் கையை விட்டு கிளறி, அதுதான் இந்த ப படம்.
படம்.
அதெல்லாம் தெரியும்
பாபா வந்து எந்த வயதுன்னு எதா இருக்கா? எப்படி எந்த வயதில் அந்த ஊருக்கு வந்தார்?
அவருக்கு. எண்பத்தி ஒன்றுக்கு கூட எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு அதுக்குள்ளே தான்
ஆனால் சீரடியிலே தான் இருந்தார் அவர்.
அவர் கடைசி வரைக்கும் சரி.
சீரடி. ம்
அப்பப்போ எங்கேயாவது மாயமாக மறைஞ்சிடுவார். யாருக்காவது ஆபத்துன்னா போயிடுவார், மறைஞ்சிடுவார். அதுக்கப்புறம் நாங்கள் பாபாவை காணோம் பாபாவை காணோம் தேடிட்டு இருப்போம். நாங்கள்லாம் குழந்தைங்க தானே. அப்புறம் ஒவ்வொரு சமயம் அன்னி அப்போவே வந்துடுவார். ஒவ்வொரு சமயம் அதில் ஏதாவது இதுனாக்கா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஆனால் வந்துடுவார், வேறு எங்கேயும் போக மாட்டார். யாருக்காவது ஆபத்துன்னா இவர் போயிடுவார். எந்த ஆபத்தாக இருந்தாலும் இவர் போய் சரி பண்ணிட்டு வந்துடுவார்.
இத்தனை வருஷத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரடி எங்கே பார்த்தாலும் இங்கே சென்னையிலையும் சரி.
இப்போ அந்த சீரடியே இல்லை, நாங்கள் வாழ்ந்த சீரடியே காணோம்.
செ
இப்போ அந்த சீரடியில் இருக்கிற சமாதி கூட அந்த துவாரகாமாய் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இவங்க அதை ஏதோ ஒரு மேலாக்களமாக காட்டுறாங்களே ஒழிய, துவாரகாமாய் இருந்த இடத்துல தான் அவர் சமாதியே இருக்குது. அங்கே தான் சக்தி நிறைய, அதை காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம் ஆனால் துவாரகாமாயும் முக்கியமாக வந்து கும்பிடப்படுங்க.
அவர் தானே இவர், பாபா தான் துவாரகாமாயி.
ம் ம்
கிருஷ்ணனோட ரூபத்தில் தான் இவர் வந்தவர்.
ம்
பார்க்க போனால் எல் பாபா வந்து சாய்பாபா வந்து ஸ்ரீகிருஷ்ணர் தான்.
ஸ்ரீ கிருஷ்ணர். ஆ
கிருஷ்ணர் தான் பாபா வடிவத்தில் வந்தவர்.
ம்
அதனால் துவாரகாமாயின்னு பேர் வந்தது.
ஆனால் எல்லா மதத்தினரும் வருவாங்க, முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸு எல்லாமே.
அதாவது மதம் அப்போ வந்து மதவெறி பிடிச்சி நடந்துட்டு இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு கொன்னுட்டு இருந்தா முஸ்லீமு இந்து எல்லாமே பகையாக வாழ்ந்த காலம் அது. அப்போ அந்த ஜாதி மதத்தை ஒன்றுபடுத்துறதுக்கோசரம் இவர் முஸ்லீமு அல்லாவும் ஒன்று, ஈஸ்வரனும் ஒன்று, ஈஸ்வரா அல்லா தேவேனான்னு பாட்டுறாங்கல்ல காந்தி தாத்தா, அது மாதிரி ஈஸ்வரனும் அல்லாவும் கிறிஸ்டினும் எல்லா மதமும் இயேசுவும் ஒன்று தான்.
ம் ம் ஆமாம்.
அதனால் அவர் என்ன பண்ணார், விநாயகர் படத்தையும் போட்டு முஸ்லீமுக்கு உண்டான அந்த இது இருக்குல்ல, அது என்ன மெ மக்கா மக்கா மதினா அந்த படத்தையும் போட்டு பிள்ளையாரையும் பக்கத்தில் வச்சு சிலுவையும் பக்கத்தில் போட்டு இது எல்லாமே ஒன்று தான்.
மக்கா மக்கா ஆமாம்மா. ஓ, போட்டது இவர் தான். ஓ ஓ, பாபா தான் கொண்டு வந்தார் அந்த மாதிரி ஃபோட்டோ அவர் தான் கொண்டு வந்தார்.
அவர் தான் கொண்டு வந்தார், அவர் தான் ஆரம்பித்தார்.
ம் எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி நிறைய பார்ப்பாங்க.
எம்மதமும் சம்மதம்னு அதில் போட்டு
நிச்சயமா. ஸோ மற்றபடி அங்கே வந்து உதின்னு சொல்கிறாங்க, அது எப்படி, என்ன மாதிரி சக்தி?
அது வந்து அவரோட உதி வந்து அவர் ஆரம்பித்த உதி தான். அவர் சமைச்ச நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த அடுப்பு, அதையே இவங்க உதியாக மாற்றிட்டாங்க. இந்த உதி எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும், இந்த உதியை அணையாமல் இருக்கிற வரைக்கும் நான் உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி தான். அது உதி கிடையாது, அது எரியறது பூரா பாபாவோட ஆன்மா.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கும்
அவர் ஜீ நெருப்புலேருந்து அவர் வர்றாரு, அதில் வந்து அவரோட ஜீவசக்தி, அது ஜீவாத்மா, அவரோட ஆன்மா. நான் வந்து உருவத்தை மாறிட்டேன், உருவம் கிடையாது. நான் வந்து நெருப்பாக உங்களுக்கு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ, இப்போ கீழே தண்ணியை சிந்தி சாய்பாபா இதை வான்னு சொன்னாக்கா தண்ணியில் வருவேன், தரையில் வருவேன், நீர்லேயும் வருவேன், நெருப்புலேயும் வருவேன். கண்ணாடி சுக்கு நீராக போனால் அதுலேயும் நான் வந்து நிற்பேன்.
இப்போ சாய்பாபா வந்து இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வணங்குறாங்க இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டிலையும் சரி, சென்னையில் அதிக அதிக இடத்துல வந்து சாய்பாபா கோயில் வந்து வந்துட்டு இருக்கு, எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வாழ்ந்த காலத்தில் சாய்பாபா வணங்குனாங்களா அல்லது வந்து எதிரிகள் நடமாட்டம் தான் அதிகமாக? ஆ ம் ம்
வணங்கினாங்க லட்சுமி அம்மா, அப்புறம் சாமா, பல பேர் அவரை தெய்வமாக வணங்கினார். அவங்களெல்லாம் குணப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சது அவரை பற்றி.
ம் ம் எதாவது அருள் வாக்கு எதாவது தருவாங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேதனைகளை கு இருந்தங்க, ஒவ்வொருவோட வேதனையும் அவர் தீர்த்து அவர் இது பண்ணிட்டாங்க. அதனால தான் அன்பு வந்தது. அவர் எல்லாரும் கடவுளாக தான் மதித்தாங்க. சில பேர் தான் அவரை எதிரியாக பாவிச்சது.
இப்போ பாபா வந்து அங்கே தான் இருக்காருங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க உங்கள் உங்களுடைய தந்தையார் சா சீரடி? ஏன்னா அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப்லாம் கிடையாது.
பாபா இங்கே தான் இருக்கார். அதாவது
இல்லை, இப்போ இருக்கிற வாட்ஸ்அப் மாதிரி நிறைய ஃபோன் மாதிரிலாம் கிடையாது அப்போல்லாம். ஆனால் சீரடி இருக்காருன்னு அங்கே இருக்காருங்கிற ஒரு விஷயம் உங்களுடைய தந்தையாருக்கு எப்படி தெரிஞ்சது?
அதெல்லாம் கிடையாது. அங்கே மட்டும் இல்லை, எல்லா இதயத்துலேயும் இருக்கார்.
இல்லை
பாபான்னு நினச்சா எல்லார் இடத்துலையும் பகவான் மாறார்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையாருக்கு வந்து எப்படி தெரிஞ்சாங்க பாபா வந்து இப்படி ஒருத்தர் வந்து தன்னுடைய சக்தியை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு?
அது ரொம்ப காலம் ஆச்சு. எல்லாமே அது அவரவரை ஈர்ப்பு பண்ணி அவங்க தேடியே வந்துடுவாங்க.
ம்
கிராமத்தில் வண்டி கட்டிட்டு போகிறது.
ம்.
அப்போ பஸ்ஸு ட்ரெயினெல்லாம் கிடையாது.
ஆமா, ஆமா.
கட்டை வண்டி, கட்டை வண்டியில் தான் என்னையே குழந்தையா இருக்கும்போது கொண்டு போனதே கட்டை வண்டி தான்.
ம். அப்படியா? ம், ம். எட்டு வண்டிலாம் எவ்வளோ நா ரொம்ப ரொம்ப நாட்கள் போயிருக்குமே!
மாட்டு வண்டி நிறைய வண்டி போகும்.
ஆ. ம்.
இரநூறு முந்நூறு வண்டி சேர்ந்தா தான் போக முடியும்.
ம்.
அங்கே ஏன்னா புலி சிங்கமெல்லாம் பாதை, காடு காடு.
ம். ம். அந்த காலத்தில.
அதனால் நெ நெருப்பு பந்தத்தை வச்சுக்கிட்டு தான் எல்லாருமே போவாங்க.
ம். அதான் இப்ப வந்து விமானம் ஆயிடுது. அப்ப அந்த காலத்தில ஆ காட்டுக்குள்ள தான் போகணும்.
இப்போ விமானம் அப்போ காட்டுக்குள்ளே தான் வண்டி வண்டி மாடு தான் போகும்.
ம்.
பயங்கரமான இடம் வந்தால் நல்ல இடத்துல ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ஆ, ஆ.
நைட்டில் பயணம் கிடையாது.
ஆஹா.
அப்படியே தான் போயிட்டு இருந்தோம்.
ஆஹா.
ஆனால் கா அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்தது, க பஸ்ஸு வந்தது.
ம். ஓஹோ!
அதுக்கப்புறமா அங்கேருந்து இறங்கி ஜீப்பு பிடிச்சி போகிறது.
ம்.
அந்த ஜீப்லேயும் பாதிப்பு, யானை யானை கூட்டம் வந்து மண்டும்.
ம். ம்.
இப்போ தான் ஃப்ளைட் வந்துச்சு, சொயின்னு நேராக போய் கொண்டு வந்து இறக்கி விடுது.
ம். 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 இப்ப நீங்க உங்களுக்கு வந்து எப்படி அருள் அருள் வந்தது? இப்ப நெறைய பேர் வந்து இப்ப உங்களுக்கு வந்து ம்.
அதான் இந்த ம நெத்தி பொழந்திருந்தது எனக்கு. மண்டை இந்த பக்கம் மூடாமல் பிறந்துட்டேன், ஊனமாக பிறந்தேன்.
ம். ம். அப்படியா? ஆ, ஆ. ம்ஹ்ம்.
இந்த எல்லாமே கை காலெல்லாம் நல்லா இருந்தது.
சரி, சரி, சரி. ம்.
இந்த நெத்தி மட்டுமே மூடலை, டாப்பாக திறந்துருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். சரி, சரி. இப்ப எப்படி இருக்குங்கம்மா?
இப்போ தான் ஒன்றுமில்லையே, எந்த மாதிரி மூடிடுச்சு.
ம்ஹ்ம். சரி, சரி, சரி.
அவர் கை வச்ச இடம்தான் இது.
சரி, சரிங்கம்மா.
அதன் மூலியமாக எனக்கு அவர் அறிவு கொடுத்து அவ்வளோ.
ம்ஹ்ம். ஓ! அதுக்கப்புறம் தான் நடந்த உங்களுக்கு அருள்.
ஆமாம், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் அவரோட சக்தியை வாங்கிட்டேன்.
ம். ஆனா இப்ப வந்து சமீப காலமா வந்து உங்கள வந்து ஒரு பேசப்படுறீங்க, நெறைய பேருக்கு அறியப்படுறீங்க. அ ஆனா இடைப்பட்ட காலத்தில வந்து பாபாவுடைய அருள் வந்து வெளிய நீங்க ஏன் சொல்லிக்கலன்னு? இப்போ இப்ப இந்த நூற்றி பதினோரு வயசுல ஒரு ஒரு ஐந்து வருடங்களா உங்களுடைய பத்தி தெரியுது நெறைய பேருக்கு.
என்னப்பா?
ஒரு பத்து வருடங்களா.
இல்லையே, பதினோரு வருஷமாக வருது.
ம்.
நான் வேந்தன் டிவிக்காரங்க வந்து ஒம்பது பதினோரு
ஆ. ஆனா அதுக்கு அப்புறம் முன்னாடி வந்து ஏன் வெளிய வரல?
அது நான் விளம்பரம் கொடுக்கல, எனக்கு பிடிக்கலை.
வெளிப்படல. அ வெளிப்படல. பிடிக்கல. ஆ, ஆ.
ஆ, அதாவது பப்ளிக்கில் எனக்கு பிடிக்கல.
ம், ம். பிடிக்கல. ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
பேட்டி எடுக்க வந்தாங்க, நான் எடுக்காதீங்கன்ட்டு.
ம். ம், ம். சரிங்கம்மா. அதுக்கப்புறம் ஸ்பீக் டிவிக்கு கிடைச்சிருக்கு அந்த வாய்ப்பு.
ஏ
ஆ நம்ம டிவிக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லைங்கம்மா.
ஆ
இப்போ வந்து அருள் இன்னைக்கு எப்ப எந்த மாதிரியான அருள் உங்கள்ட்ட இருக்கு?
என்கிட்டயா பாபா லெவலில் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்கம்மா. ம், ம்.
இப்போ முழங்கால் வலி, கால் வலி வர்றவங்களுக்கு என்னோடய கையை வச்சு ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருவேன், சரியாயிடும்.
ம், ம். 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 சரி. ம்.
அது என்னென்ன பண்ணுவேன்னு எங்கே நீ சொல்லு, நான் சொல்கிறத விட நீ சொல்கிறது தான் நல்லாயிருக்கும்.
சரிங்கம்மா. சரி.
அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க.
ம். இப்ப அது மட்டும் இல்லாம ம்.
நான் நடக்க முடியாமல் வருவாங்க, தூக்கிட்டு கூட வருவாங்க.
ம், ம். சரி, சரி.
போகும்போது அவங்களே நடந்து போயிடுவாங்க.
ஓ!
அந்த மாதிரி அந்த மாதிரி சில இது நான் சொன்னால் நடக்குது.
ஆ. ம்.
கல்யாணம், பொண்ணு பிரச்சனை, க குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள், அதை எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுவேன்.
ம். முழுமையாக இப்போ
அப்புறம் மருந்து தயார் பண்ணி மூலிகையெல்லாம் தயார் பண்ணி கால் வலி கால் வலிக்கெல்லாம் மருந்து தயார் பண்ணி கொடுப்பேன். சக்கரங்கள் போடுவேன், படங்கள் போட்டு அவங்கவுங்க கஷ்டத்துக்கு கொடுப்பேன். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணினாங்கன்னா அந்த கஷ்டம் விலகி. இதுதான்.
நீங்கள் என்ன படிச்சீங்கம்மா?
ஆ நானா பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் நான் அறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எதுவுமே நான் அறியேன்.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
அதான் பாபாவோட அந்த ஞானம்தான். பள்ளிக்கூடம் போனதுக்கு எங்களெல்லாம் அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு எங்கே அனுப்பினாங்க? எனக்கு ஒம்பது வயசு ஆகும்போது பத்தாவது ஒம்பது முடிஞ்சிச்சு, பத்துக்கு ஆரம்பம், உடனே கல்யாணத்தை பண்ணிட்டாங்களே.
ஓ!
பத்து வயசுலேயே கல்யாணம் முடிஞ்சிச்சு.
பத்து வயதிலே. அதாவது குழந்தை குழந்தை திருமணம் அந்த காலத்தில்.
ஆமாம், அப்போ எங்கே போய் படிக்கிறது?
ஆ அந்த காலத்தில் குழந்தை திருமணம்.
ஆ சாரதா சட்டம் இல்லை அந்த காலத்தில்.
ச
சார் நான் எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷத்தில் வருது சாரதா சட்டம்.
ம், ம்,
ரொம்ப நாள் கழித்து தான் சாரதா சட்டமே வந்து.
ம். உங்களுடைய குழந்தைங்கலாம் என்ன பண்ணுறாங்கம்மா இப்போ?
அஞ்சு குழந்தைங்க, அஞ்சு மூணு பையன் ரெண்டு பொண்ணு.
அஞ்சு குழந்தைங்க.
அதில் ஒரு பொண்ணு போயிடுச்சு, ஒரு பொண்ணு மூணு பையன் அவங்க இருக்காங்க. அவெல்லாம் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி அவங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் பார்த்துட்டேன்.
ம். கொள்ளு பேரன் வரைக்கும். அம்மா இன் ஆ ஆ ஆமாம், இன்றைக்கி வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தோடைய ரகசியம் என்னம்மா?
பேரனுக்கு பேத்தியை பார்த்துட்டேன்.
ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே கொ பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ம்
ஆரோக்கியங்கிறதுக்கு வந்து மருந்தோ மாத்திரையோ எதுவுமே நான் யோகா பண்ணுவேன்.
ம்
அதாவது இது சொல்கிறாங்கல்ல, அது என்ன அது அதுக்கு தானே இந்த இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன்ல,
ம் சரி, ஆசனம், யோகாசனம், மசாஜ்,
மசாஜு, அது எல்லாருக்கும் மசாஜ் பண்ணி விடுவேன்.
மசாஜா? ஓ!
அது அப்படியே பண்ணி பண்ணி என் கை இப்போ வந்து ஒன்றுமில்லை. எனக்கு நூற்றி பன்னெண்டு வயசு. இப்போ இங்கே கொண்டா கையை, என் பிடி எப்படி இருக்குது?
உ உடும்பு பிடியாக இருக்கு.
இதுதான் எனது
ஆ அந்த நடுக்கம் அந்த இதெல்லாம் இல்லை. ஆ ஆமாம்.
வராது.
அதாவது வயது ஒரு தடை இல்லை. என்ன அப்படிதானே?
எனக்கு வந்து
ஆ
மனசில் உடம்புக்கு நான் எப்போவுமே மதிப்பு கொடுக்க மாட்டேன். ஆத்மா இருக்குல்ல, ஆன்மா, ஆன்மா அழிவில்லாதது. இப்போது வலி வேதனை எல்லாமே இந்த பாழா போகிற உடம்புல தான். இந்த பாசம் இது எல்லாமே பாழா போகிற உடம்புக்கு தான்.
உடம்புக்கு தான். ம் ம் ம்.
ஆனால் மனசில் வந்து நான் எதையுமே வைக்க மாட்டேன். மனசில் எந்த கவலையும் படவும் மாட்டேன்.
ஒரு குழந்தை.
ஒரு அதான் ஒரு குழந்த பிறந்த குழந்தைக்கு என்ன அமைப்பு இருக்குமோ, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவும் மாட்டேன், எந்த இதுவும் தெரியாது. நான் பாட்டுக்கு நான் என்னால் முடிஞ்சது. அவர் என்ன எனக்கு சொன்னார், எல்லோரும் பசின்னு வந்தால் போடு, அன்னதானம் பண்ணு. அதுதான் அவர் பண்ணினதை பார்த்துக்கிட்டே இருந்து இப்போ நான் என் கையில் கிடைச்சதை நான் பண்ணிட்டேன்.
ம்
எனக்கு அன்னதானத்துக்கு சில பேர் உண்டியலில் போடுவாங்க. அந்த காசை எடுத்து எத்தனை வந்தாலும் சரி, பத்தாயிரம் வந்தாலும் அப்படியே கொடுத்து அன்னதானம் பண்ணி.
பண்ணு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாம், இப்போ பாபா வந்து சிறு வயதிலேயே வந்து அவரோட மடியிலலாம் வ வளர்ந்துருக்கீங்க.
ஆமாம்,
நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து நடமாட்டம் எதாவது வந்திருக்காரா? அவர் கனவுல வந்திருக்காரா? அவருடைய அருள் அவரோட நேரடியாகவே இருக்கார்.
கனவுல இல்லை, இப்போ நேராக தான் இருக்கார், இங்கே தான் இருக்கார். நான் கண்டிப்பாக கனவுலாம் கிடையாது, எனக்கு கூடவே இருக்கார்.
கனவு அதெல்லாம் கிடையாது, நேரடியாகவே கூடவே இருக்கார். ஆ ஆ
நான் திட்டிட்டேன், எனக்கு இன்னும் எத்தனை நாளைக்கு ஆயுசை கொடுப்பேன், எனக்குன்னு உனக்கும் ஒரு கோயிலை கொடுக்கணுமே, உனக்கு ஒரு கோயில் பாபா கோயிலை கட்டணுமே, பாபா கோயிலை கட்டணுமே, உனக்கு ஒரு கோயிலை கட்டி உன் காலடியிலேயே எனக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன் பாபாவை.
ஏன் எதுக்கு? ஆ ஆஃப் பண்ணிடுங்க. ம் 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 ஆ
ஒரே வாரத்தில் எனக்கு இடம் வந்துருச்சு.
ஓ, ஒரே வாரம்
அதில் பாபா இருக்காரா இல்லையா?
இருக்கார்.
அதான் மானசீகமாக என்கிட்ட தான் இருக்கார்.
ம் ம் இந்த இடத்துல மா பாபா நடமாட்டம் இருக்கார்.
இங்கே இருக்கார், நிச்சயமாக இருக்கார்.
இங்கே தான் இருக்கார், இங்கே தான் இருக்கார். ம் சரி நிஜமாமா. ஸோ
ஒவ்வொரு குறியிலையும் கவுளி வடிவத்தில் பேசுவார்.
ம்
இப்போ ஒன்றுமில்லை, இந்த பாபாவையே ஒத்துப்பார் கொஞ்ச நேரம்.
ம் சரிங்கம்மா.
அதாவது அகக்கண்ணில் பார்க்கணும், இந்த கண்ணில் பிறக்கண்ணில் பார்க்கக்கூடாது.
ம் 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 சரிங்கம்மா.
அகக்கண்ணில் பாரு, கண்ணை ஆடும்.
சரிங்கம்மா, இப்போ பார்த்துடலாம்.